Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு டேஸ்டான நல்ல மணமான இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். இது மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள், தெருவே மணக்குங்க, எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக நல்ல மணமாக ஹெல்த்தாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த இட்லி பொடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் ஒரு கப்பு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு வறுக்கும்போது ரொம்ப கவனமாக வறுத்துக்கணுங்க. ரொம்ப கலர் மாற விட்டுறக்கூடாது. ரொம்ப லைட்டாக செவந்து வரும். அதே போல் நல்ல ஒரு வாசனை வருங்க. அந்த பக்குவம் வரும் வரை நம்ம கரெக்டாக வறுத்துக்கணுங்க. பாருங்க, நமக்கு நல்ல கலரும் மாறி வந்துடுச்சு. நல்ல அந்த உளுத்தம்பருப்பு வாசனையும் வறுபட்ட வாசனையும் நல்லா வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் ஒரு பிளேட்டில் நம்ம இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாற்றிட்டு அதே கடாயிலே ஒரு கப்பு உளுத்தம்பருப்புக்கு அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் அதே போல் வறுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்களா, டார்க்காக மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது நல்லா வறுபட்ட பிறகு இதனுடைய கலர் மாறும். அதே போல் அந்த கடலைப்பருப்பு வறுத்த ஸ்மெல்லும் வருங்க. அந்த வாசனை வரும் வரை நல்லா வறுத்துக்கணும். நம்ம எடுத்திருக்கிற ஒரு கப்பு உளுத்தம்பருப்புக்கு அரை கப்பு கடலைப்பருப்பு கரெக்டான அளவாக இருக்கும். கிராம் கணக்குன்னா நூறு உளுத்தம்பருப்புக்கு ஐம்பது கடலைப்பருப்புங்க நம்ம எடுத்துருக்கிறோம். இப்போ பாருங்க, இது இதுவும் போல் நல்லா வறுத்துக்கலாம். நமக்கு நல்ல கலரும் மாறி வந்துடுச்சு. அந்த கடலை பருப்பு வறுப்பட்ட வாசனையும் வந்துடுச்சுங்க. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம அப்படியே இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கணும். இது போல் சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கணுங்க. நம்ம ஆல்ரெடி உளுத்தம்பருப்பும் கடலை பருப்பும் வறுத்துருக்குறோம். அதனால இந்த கடாய் ரொம்ப சூடாக இருக்கும். பாசிப்பருப்பு சட்டுன்னு வறுபட்டுருங்க. அதனால் கையெடுக்காமல் பார்த்து கவனமாக வறுத்துக்கோங்க. கலர் மாற விடாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இதையும் அதே பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எள்ளு பொரியுங்க, அதனால் கவனமாக பார்த்து வறுத்துக்கோங்க. இது கலர் மாற விட்டுறாத பார்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இதையும் அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்குறேங்க.
பாருங்க, அரிசி நல்லா கண்ணாடி போல் இருக்குது பார்த்தீங்களா? இது நல்லா ஒயிட் கலராக வரும். அந்த பக்குவத்தில் நம்ம நல்லா வறுத்துக்கணுங்க. வறுக்கிறது தான் பக்குவமே இருக்குங்க இந்த இட்லி பொடியை பொறுத்தவரை. பாருங்கள், நமக்கு லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் இதையும் அதே பிளேட்டில் மாற்றிட்டு இந்த கடாயில் இருபது காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம நூறு கிராம் உளுத்தம்பருப்பு, ஐம்பது கிராம் கடலை பருப்பு எடுத்துருக்குறோம். இந்த அளவுக்கு பதினஞ்சு டு இருபது காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதில் உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் நல்லா பளபளன்னு வரும் பாருங்க. கொஞ்சமாக உப்பி பளபளன்னு வரும். அந்த பக்குவத்தில் நம்ம வறுத்துக்கணுங்க. அதுதான் கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு லைட்டாக உப்பியும் வந்திருக்குது, நல்லா பளபளனும் இருக்குது. இதையும் அதே போல் பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாங்க. காய்ந்த கருவேப்பிலை இலைகள் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அப்படி இது மாதிரி பச்சை இலைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுக்கும்போது தான் நம்ம பொடியை அரைக்கும் போது ஈஸியாக இந்த கருவேப்பிலை இலைகள் அரைப்படும். அதனால தான் பாருங்கள், இந்த பக்கம் வரும் வரை வறுத்து இதையும் மாற்றிக்கலாம். இந்த கடாயிலேயே ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கணும். இட்லி பொடினாலே கட்டி பெருங்காயத்தை சேர்த்து செய்து பாருங்க, அதுக்கு தனியான ஒரு மணமும் டேஸ்ட்டும் அப்படி இருக்குங்க. அதனால் இட்லி பொடி செய்யும்போது எப்போவுமே கட்டி பெருங்காயத்தையே யூஸ் பண்ணுங்க. முடியாத கட்டம் மட்டுமே நீங்கள் தூளை யூஸ் பண்ணிக்கோங்க. பட் கட்டி பெருங்காயத்தூள் அவ்வளவு மணமாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வைத்த மிளகாயும் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு சேர்த்து வதக்கி விட்டுக்கணுங்க. கடைசியாக இது மூன்றையும் இது போல் சேர்த்து வதக்கும் போது தாங்க அதனுடைய மணமும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள் இதை. இப்போ இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டுகளை தோல் உரித்து குழவி கல்லால் நல்லா தட்டி இது போல் சேர்த்துக்கணுங்க. இந்த பூண்டுகள் நல்லா இந்த எண்ணெயிலே வறுபடணும். அப்போ தான் நமக்கு இட்லி பொடியில் அரைக்கும்போது அதுவும் நல்லா மாவு போல் பொல பொலன்னு ஆயிடுங்க. அதனால் பூண்டுகளை கரெக்டாக பக்குவமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. பூண்டுகள் வறுபட்ட பிறகு கைகளால் எடுத்து உடச்சி பாருங்க, நல்லா பொல பொலன்னு உடையும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான கடாயில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பருப்புகளை வறுக்கும்போதே தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே போல் மிளகாய், கருவேப்பிலை இலைகள், கட்டி பெருங்காயம், பூண்டுகள் இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இது நல்லா ஆறுன பிறகு ஒரு மிக்சி ஜாரில், மிக்சி ஜார் நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. இது கூட எடுத்து வைத்த இந்த மிளகாய், கருவேப்பிலை இலைகள், பூண்டு, கட்டி பெருங்காயம் இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கணுங்க.
பாருங்கள், இது போல் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு மிளகாய், கட்டி பெருங்காயம் இதெல்லாம் நல்லா பொடியாக வருங்க. இப்போ இந்த பருப்புகளை ஒரு நிமிஷம் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பிறகு இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை இது போல் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ இதையும் நல்லா கொரகொரப்பாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த பொடி ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாதுங்க. நம்ம கரெக்டாக ரவை பக்குவத்தில் அரைச்சிக்கணும். அப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இதை ஒரு பெரிய பிளேட்டில் நம்ம அப்படியே கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு குயிக்காக அந்த சூடெல்லாம் குறைஞ்சிடுங்க. பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்க ஈஸியாக இருக்கும். இந்த பொடி நல்லா ஆறுன பிறகு தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு மாதம் ஆனாலும் இந்த பொடி கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இது போல் பாட்டிலில் நம்ம இந்த பொடியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு மாதம் வரும் வரை நல்லா கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் சட்னி அரைக்க முடியலன்னா இந்த இட்லி பொடியை எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்து கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கிறதால நல்லா சாப்பிட்ருவாங்க, நல்லா மணமாகவும் இருக்குங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பூண்டுகளை நல்லா வறுத்துட்டு அதை உடச்சி பாருங்கள். நல்லா பொல பொலன்னு உடையணும். அந்த பக்குவத்தில் வறுத்துக்கணும். அளவுகளை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பொடி இட்லி பொடி எப்படி செய்வதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நிறைய ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.